கழகத்தின் காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்ல ஆசையுடனும் கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதல்படியும் ஒருங்கிணைந்த காணை ஒன்றியத்தின் சார்பாக இந்த மாபெரும் மகளிரணி கண்டன ஆர்ப்பாட்டம். பொன்முடினாலுமே விமர்சனம் எல்லாம் கலந்தவர் தான். அவர் வாயை திறந்து பேசினாலுமே ஏதாவது ஒரு விமர்சனம், விபரீதம் எல்லாமே நான் சர்ச்சைக்கு உள்ளானவர். சர்ச்சை இல்லாத மீட்டிங்கே கிடையாது. அவர் எந்த மீட்டிங்கு போனாலும் யாராவது ஒரு மகளிரை பார்த்துட்டு நீ எந்த கம்யூனிட்டியான்னு கேட்பார். இன்னொரு கம்யூனிட்டி இன்னொரு மகளிரை பார்த்து நீங்களாம் ஓசி பையன் தானே, ஓசி ஓசின்னு பேசுவார். இப்பொழுது தற்பொழுது வந்து வைணவம் சைனவம் சைவம் சைவம் வைணவம் என்ற பட்டை நாமம் இதை வச்சு மகளிரை ஒருமையிலும் மிகவும் தரம் தாழ்ந்து பேசி தரம் தாழ்ந்த பொன்முடியை கண்டித்தும் அவர் பதவி விலக கோரியும் இதை பதவி விலக செய்யாத மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டித்தும் இந்த நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திலையும் என ஆபாசம் தாண்டி திமுகவோட கலந்தது தான். திமுக இல்லாமல் ஆபாசம் இல்லை, ஆபாசம் இல்லாமல் திமுக இல்லை. ஏன்னா நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட தெரியும், பெரிய கருப்புன்ற ஒரு வீடியோ எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஆபாச வீடியோ. அவர் அந்த ஆபாச வீடியோ பார்த்து ஜெயிச்சு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கார். இதுதான் இந்த கட்சியோடைய நிலைமை. இப்போ இவர்கிட்ட இருந்து கூட இந்த பொதுச் செயலாளர் பதவி எடுத்து யாருக்கிட்ட கொடுத்துக்கிறாங்க? திருச்சி சிவா கிட்ட கொடுத்துக்கிறாங்க. அவர் டெல்லியில் என்ன பண்ணுறாரு? இங்கேருந்து போய் டெல்லியில் வந்து அந்த மகளிர் எங்கிட்ட புஷ்பாவா புஷ்பா சசிகலா புஷ்பாவுக்கு பேன் பார்த்து உட்காந்துக்கிறார். இங்கெல்லாம் பேன் பார்க்க தெரியாது அவருக்கு. இங்கேருந்து போய் டெல்லியில் போய் தான் பேன் பார்க்க தெரியும். அதை போல் வேலு அவர் பாடுகிற பயிற்சி வந்து ஒரு ஹிந்தி பாட்டு ஒன்று பாடுறாரு, சோலிக்கே பீச்சே. அதனுடைய அர்த்தம் வந்து என்னன்னா, ஜாக்கெட்டை ரொம்ப கொச்சியாக பேசக்கூடாது, அவுத்து பாருன்னு அர்த்தம் அது. இதை வரை இதை வந்து எந்த ஒரு மீடியாவும் இதை வந்து காட்டலை, விமர்சனம் பண்ணலை. எந்த ஒரு அரசியல் இருக்கிறோம் இவ்வளோ விவாதம் மேடை நடக்குது டிவியில். நம்ம எதனா ஒன்று பேசினா மட்டும் இது அது இவர் அங்கே போயிட்டாரு, அங்கே வந்துட்டாரு, இதை பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த விவாத மேடையில் ஒரு நாய் கூட இதை உட்காந்து பேசலை, ஒரு ஊடகம் கூட இதை பற்றி காமிக்கல. இது சோசியல் மீடியாவில் வந்த பிறகு தான் பொன்முடி கதையை நமக்கு வெளியே தெரியும். ஒரு ஊடகம் கூட இதை வந்து வெளிப்படுத்தலை. அதே மாதிரி ஊடகத்தை விலை கொடுத்து வாங்கி இந்த ஊடக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டாலினை வருகின்ற 2026 முக்கியமாக பெண்களால் தான் ஒரு ஆட்சி மாற்றமே ஏற்படும். பெண்கள் இல்லைன்னா யாருமே ஆட்சி அமைக்க முடியாது. இதுக்கு இந்த பொன்முடி பேசியதுக்கும் இந்த ஏவாவேலு பேசியதுக்கும் நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடாக உட்கார்ந்து இந்த அநாகரிகமான பேச்சு, சர்ச்சை பேசி, ஆபாசமான பேச்சு நீங்கள் மகளிர் கட்டத்தை எடுத்துரைத்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களால் 2026 மேவுக்கு அப்புறம் நமது எடப்பாடியார் முதலமைச்சராக அமருவார், அமருவார், அமருவார் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய எங்கள் மாவட்ட செயலாளருக்கும் இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்ட காணை மேற்கொண்டு செயலாளருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.